நம்ம இந்த அகில உலக ஆறுபடை முருகன் பேரவை ஆரம்பிக்கிறதோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து இப்போதான் சென்னையில் மட்டும்தான் ஆரம்பிக்கிறோம்னு இல்லை, உலகம் முழுக்க அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி முருகனுக்கு வந்து உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க, பக்தர்கள் இருக்காங்க. அந்த முருகனை நம்ம வந்து முதன்மையாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இப்போ வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து மதுரை, திருநெல்வேலி, ஒவ்வொரு ஊர்லையும் உறுப்பினர்களை சேர்க்கிறோம். அது என்ன காரணத்தினால சேர்க்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த அமைப்புல இருந்து படங்கள் எடுக்க போறோம். என்றால் நமக்கு வேற தொழில் தெரியாது. சினிமாவை நம்பி கிட்டத்தட்ட 35 வருடங்களா சினிமாக்களே இருக்கிறோம். இப்போ இம்மிடியட்டா பார்த்தீங்கன்னா யாம் இருக்க பயமேன்னு ஒரு முருக பக்தி படம், சாண்டி, அப்புறம் சரவணன், நம்ம தேவயானி, பல முக்கிய நட்சத்திரங்கள்லாம் நடிக்கிறார். தம்பி வந்து அதுல கதையை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அதோடு இல்லாமல் சில படங்கள்லாம் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கிறதுனால ஒரு அமைப்பாக இருந்துச்சுன்னா, இப்போ சினிமா எடுத்துட்டு பார்க்கறதுக்கு ஆள் தேட வேண்டியதாக இருக்கு. இப்போ நம்ம அமைப்பு வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த பேரவை இருந்துச்சுன்னா பக்தி மார்க்கமும் அதே நேரத்தில் நம்ம படங்கள் வெளிவரும்போது நம்ம படங்கள் பார்வைக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதனால இந்த அமைப்பை ஸ்டார்ட் பண்ணதோட முதல் நோக்கமே அதுதான். இப்போ அதோடு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான கோயில்கள் இருக்கு. இப்போ திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடு, திருப்பரங்குன்றம், பழனி, அதுக்கப்புறம் சுவாமிமலை, திருத்தணி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை, இந்த மாதிரி ஆறுபடை முருகன் கோயில் தரிசனத்துக்கு நம்ம ஏதாவது உதவின்னா நம்மளோட அமைப்பு சார்பில் இங்கிருந்து ஃபோன் பண்ணி சொன்னோம்னா விஐபி தரிசனம் இல்லாட்டாலும் ஒரு மணி நேரத்தில் முருகனை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். அது இந்த அமைப்பு செஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரி நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வளர்த்து விட போறோம். இதுக்காக நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம யார்ட்டையும் இல்லை, நமக்கு நாமே திட்டம் மாதிரி தான் இது. அவ்வளோ பெரிய கருணாநிதி பையனே பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே திட்டம் அதை கக்களை போய் பார்த்தாரு. நம்ம ஏன் பார்க்கக்கூடாது? அதனாலதான் நம்ம இந்த அமைப்பை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த அமைப்பில் உள்ள எல்லாருமே ஒரு பயபக்தி தொழில் நிமித்தமாக உள்ளவங்க. அதனால இவங்கெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம பண்ணிடும் போது ஒரு நல்ல வெற்றிக்கான வழியா இருந்தது. நீங்க ஆடி 18ஆம் இருக்குங்கிறதுனால குறிப்பிட்ட கால அவகாசத்துல இவ்வளவு பெரிய செட்டப்பை பண்ணிக்க சொல்ல, இவ்வளவு பெரிய செட்டப்பை பண்ணதுக்கு செயலாளர் ராஜேஷ் அவர்களுக்கு ரொம்ப உண்மையாவே சரியான நேரத்தில் இப்படி ஒரு செட்டப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றியை சொல்லுவோம். அவரோட பண்ணியிருந்த காசி வினோத் கிட்டத்தட்ட என் போன் நேற்று வந்து 22 மணி நேரம் பேசியிருக்கேன்னா அது வினோத்தோடையும் ராஜேஷோடையும் தான் பேசிட்டே இருந்தேன். அப்படி ஒரு பண்ணதுனால தான் சிறப்பு. நம்ம கூட்டம் சேர்க்கறது முக்கியம் இல்லை, தானா சேரணும் கூட்டம். அதுக்காக தான் இதை முதல்ல நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். நீ படிப்படியா தமிழ் கொண்டு போறோம். அப்போ வந்து நம்மளோட அமைப்பு என்னங்கிறது கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு மாசத்துல அறிவிப்பு வெளிவரும். இனி என்ன நம்ம பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் செயலாளர் திரு ராஜேஷ் அவர்கள் சொல்வார்.
மேடையில் இருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும், இங்கு வந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கத்தையும் தெரிவித்து, அண்ணன் வந்து ஒரு 2 வாரம் தான் ஆச்சு பார்த்து, என்ன சொல்ல, 2 வாரம் முன்ன ரெண்டு வாரம் இருக்கும். அவரோட படத்துக்கு இசை இதாக கூப்பிட்டு இருந்தாரு. முதல் வார்த்தையே முருகனுக்கு ஒரு படம் பண்ணணும்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்றது எல்லாரோட இசையமைப்பாளருக்கும் ஒரு தேடல் இருந்தது. என் பேரே சுவாமிநாதன், அது வந்து முருகனோட பேர். அதனால அண்ணா வந்து கூப்பிட்டு என்ன சுவாமி மலையில என் பேர் தான், அதனால நான் இருந்து பார்த்துக்கிறேன்னா கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். அது மாதிரி மாவட்டந்தோறும் எல்லா உறுப்பினர்களும் சேர்த்து இது ஒரு பெரிய ஸ்தாபனமா உருவாக்கணுன்றது நம்ம எல்லாரோட ஒத்துழைப்பும் இருந்து, மெயினா வந்து பாத்தீங்கன்னா இது அகில இந்திய லெவல்ல கொண்டு போறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா வெறும் தமிழ்நாடு லெவல் இல்லாம அகில இந்திய லெவல்ல இது கொண்டு போறதுக்கு உண்டான அத்தனை வேலை அகில உலகம். ஓகே, முதல்ல நான் அதான் சொன்னேன், என்னென்ன அடுத்த ஸ்டெப் கொண்டு அடுத்து அகில உலகம் இந்திய லெவல்ல அடுத்த ஸ்டெப் கூடிய விரைவில் இன்னும் ஒரு மாசத்துல அதுக்கு உண்டான வேலைகளை நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு தேவையான அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்களை மீட் பண்றோம். இப்ப கூட நேற்றுக்கு இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்முருகன்ஜி கிட்ட பார்த்து பேசிட்டு வந்தேன். நானும் காசியும் போயிட்டு இருந்தோம். அதனால அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு முருகனை பற்றி ஆரம்பிக்கிற விசேஷம் நீங்கள் கண்டிப்பாக வரணும். நாங்கள் ஒரு விழா நடத்துகிறோம், அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும். அவரையும் தமிழிசை மேடம் கூப்பிட்டுருக்கேன். அதனால கூடிய விரைவில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும்னு நம்புகிறேன் கண்டிப்பாக. அதனால இது ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவாக கொண்டு போகணுன்றது தலைவரோட ஆசை. அதை நான் தலைவரோட ஆசையை வந்து நான் எடுத்து இப்போ பண்ணிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் ஒரு அக்டோபர், செப்டம்பர் அக்டோபருக்குள்ள ஒரு ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. அந்த நிகழ்வுல வந்து எல்லா மாவட்டத்தோறும் வரக்கூடிய அத்தனை நிர்வாகிகளையும் அழைத்து அவங்கள மரியாதை பண்ணி மேலும் அண்ணன் எடுக்க போற படத்தை மெயினா வந்து அந்த படம் அந்த கதை சொல்லும் போது பார்த்தேன், ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அண்ணன் அந்த ஒவ்வொரு சாப்டர் அந்த கிருபானந்த வாரியார் மாதிரி ஒரு சாப்டர் கொண்டு வந்து அதை நடிக்க ரொம்ப அந்த கதையை இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த படத்தை எடுத்து நம்ம அடுத்த 2026க்குள்ள அதை ஒரு ரிலீஸ் பண்ணி அடுத்த சொன்ன மாதிரி இந்திய லெவலுக்கு அப்புறம் அகில உலக லெவல்ல நம்மளோட ஸ்தாபனத்தை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள முருகனை வேண்டி உங்க எல்லாரோட ஒத்துழைப்பும் இல்லைன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா என்னோட முயற்சி என்னோட பங்கு இருந்தாலும் நிர்வாகிகள் அத்தனை பேரோட அத்தனை முயற்சிகளும் ஒன்று சேர்ந்து பண்ணா ஒண்டி தான் இது முடிக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால கஞ்சா கருப்பண்ண வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அதனால அண்ணா இப்போ கிருஷ்ணராஜ் சார், எங்க அக்காவும் டாக்டர் தான், ப்ரொஃபஸர் அவங்க, பாலாஜி மெடிக்கல் காலேஜ் ஜெகதீசன் சார், ஆமாம் அவங்க டீனா இருக்காங்க. அதனால டாக்டர் பார்க்கும்போது எங்கள் அக்கா டாக்டர்னு சொல்லிக்கிறேன். அதனால அவங்களும் டாக்டர்னு நினைக்கிறேன். முன்ன யாரும் டாக்டரா? ஆமாம், டாக்டர், இவரும் டாக்டர், நிறைய டாக்டர்ஸ் இருக்கும்போது டாக்டர்ஸ் ஃபேமிலி. அதனால மேலும் நம்ம செயலாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, சாரி பொருளாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, காசி இந்த விழா இவ்வளவு தூரம் நான் இடம் தான் கன்ஃபார்ம் பண்ணேன். பட்டு இந்த பேனரு, டிசைன்ஸு, இந்த பிரிண்டிங், இந்த ஃபார்ம் எல்லாமே நம்ம என்ன சொல்றது, வினோத் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. காசி அண்ணன் ஓடுவார். ஏன்னா காசி அண்ணன் வந்து சினிமா துறையில குறைஞ்சபட்சம் ஒரு 36 வருஷமா இருக்கார். அவரை தெரியாத நபர் கிடையாது. சென்சார் காசின்னுவாங்க அவரை. சென்சார் எடுக்கிறதுலாம் அவர் வேலை தான். அதனால என்னோட ப்ரொடக்ஷன் கம்பெனி அவர் தான் பார்த்துதாரு, அவர் தான் மேனேஜரா இருக்காரு. நான் ஒரு 3 படம் எடுத்துட்டேன். யோகி பாபு வச்சு ஒரு படம் எடுத்திருக்கோம். இப்போ ராதாரவி வச்சு கடைசி தோட்டான்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க, 50வது வருஷம். அது நம்ம படம், நம்ம பேனல் வந்து தான். இப்போ 3வது படம் போயிட்டு இருக்கு. அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்றேன். இந்த நேரத்தில் அவங்க ஒரு எல்லாரும் ஒரு என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னா மழை இன்னைக்கு 4:30 மணிலேருந்து மழை எல்லாருக்கும் தெரியும். அவர் பைக் எடுத்து அந்த மழையிலையும் போயிட்டு நனைஞ்சிட்டே போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்து, அதனால அவருக்கு நன்றி சொல்றேன். மேலும் என்னோட அருமை தோழர் வினோத், அவரு இவர் அறிமுகப்படுத்திச்சது அவர் தான். அதனால அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு மேலும் அடுத்தது பேசலாம். ஒவ்வொருத்தர பேசி அறிமுகப்படுத்த சொல்லலாம். பொருளாளர் பேசலாம்.
ராஜா.
இந்த கமிட்டிக்கு ஆறுபடை முருகருக்கு வந்து தலைவரா அண்ணே மதுரை செல்வம். எப்படின்னா மதுரையினாலே மல்லிகைப்பூ மணக்கும், செல்வம் என்றாலே சேர்ந்து வந்துடும். அந்த அளவுக்கு அவர் என்ன ஏதுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. ஆனா இன்னைக்கு வந்து ஆடி 18ஆம் இருக்கு. இந்த ஆடி 18ஆம் இருக்குல கறிதே சாப்பிடணும். முருகனுடைய பிரசாரம் கிடைச்சிருக்குன்னா பெரிய விஷயம். அதுவும் இல்லாம பஞ்சாமிர்தம், அவருடைய துண்ணூறு, அவருடைய சால்வை, இதுக்கு நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சது. இந்த விஷயம் கிடைச்சதுனாலே செல்வம் வந்துடும். அதுக்கப்புறம் இயக்குனரை பத்தி சொல்லணும். நல்லவர், பண்பானவர், எதையுமே உண்மையை சொல்ல மாட்டாரு. அவரா எடுத்துக்கிட்டு இருப்பாரு. எத்தனை சீன் எடுக்கிறாருன்னு தெரியாது. அது ஒரு பிரச்சனையா இருக்கு. அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அவர் எனக்கு நெருங்கின சொந்தக்காரு. அதே மாதிரி ஐயா டாக்டர் ஐயா கிருஷ்ணராஜ், அவரை வந்து நான் இன்னைக்கு ஒரு 3 வருஷமா ஒரு நம்பர் தேடிக்கிட்டு இருந்தேன். அவர் மூலியமா ஒரு நம்பர் கிடைச்சிச்சு. அதுவும் இல்லாம ரெண்டாவது எனக்கு ஒரு பெரிய உதவி பண்ண போறாரு. அது நடந்ததுக்கு அப்புறம் நான் அடுத்த மேடையில வந்து அவரை பத்தி சொல்லுவேன். அவங்க பையன் வந்து, உங்க பேர் என்ன தம்பி? சூரிய பிரசாத்தா? சூரிய பிரசாத். சூரியன் என்றாலே ரொம்ப அதிகமா வெப்பம் வரும். பிரசாத் வேற இருக்கு, அள்ளி எறிய. அதனால அவர் நிறைய படம் நம்மளோட டிராவல் பண்ணணும். தம்பி, நான் உங்களுக்கு அப்பா கேரக்டரா பண்றேன், கதையெல்லாம் சொன்னார் இயக்குனரும் தயாரிப்பாளரும். நாளைக்கு நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் கஞ்சா கருப்பு கரைச்சலா இருக்கியா போடாதீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. எல்லா ஹீரோக்களும் அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கேமராமேனை சொல்லணும். கேமராமேன் ஒரு நல்ல மனிதர். அவரு பெரிய கேமராமேன்ட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்தவர். ஏன்னா ஒரு 15 நாள்ல எடுக்க வேண்டியதை 9 நாள்ல முடிச்சு விட்டுருவாரு. முடிச்சு விட்டு அவர் அனுப்பி விடுங்க, தேவையில்லாம ஏன் எனக்குள்ள இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்பாரு. அப்படி டீம்ல அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. நானும் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ராஜேஷ், அவரு இது வரைக்கும் 5 படம் பண்ணியிருக்கீங்களானே, 6 படம் பண்ணியிருக்காங்க. அதுவும் சங்கர் கணேஷ் ஐயாட்ட இருந்தாருன்னா எப்படி ஆளுன்னு தேய் தேயின்னு வச்சு தேய்ச்சிருவாரு, அங்கிட்டு இருந்து போடுவாரு, அதை போடுவாரு. நல்ல இது. அவரு ஒரு வார்த்தை சொன்னார், நாங்க எல்லாரும் டாக்டர் ஃபேமிலியா இருக்கோம்னு. அப்ப நான் என்ன அயத்து குப்பை ஃபேமிலியா? நானும் டாக்டர் ஃபேமிலியா, நான் டாக்டர் பொண்ணத்தை கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஆமா, இது பாவம் தெரியல. அதே மாதிரி மகாலட்சுமி வந்திருக்காங்க. லட்சுமியை மட்டும் அவங்க சொன்னாங்க, மகாவை சேர்க்கல. எப்பவுமே மகாலட்சுமி ஆமா தேவி கொட்டிக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி அந்த அனிதா சுமாரம்மா அவங்க ஏதோ ஒரு டாக்டர் சொன்னாங்க, சித்த வைத்தியம். ஏன்னா சித்த வைத்தியம் தான் இன்னைக்கு உலகமெல்லாம் பெருசா வளர்ந்துக்கிட்டு வருது. அதே மாதிரி இன்னொரு பொருளாளர் விழுப்புரம், அவர் பேர் லோகநாதன், அவருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் குருமூர்த்தி அண்ணே, கரெக்டானே புண்ணியமூர்த்தி அண்ணே. ஏன்னா நான் என்ன குரு பகவான்னாலும் அந்த குருமூர்த்தி தானே எனக்கு வரும். புண்ணியமூர்த்தி அண்ணே ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காரு. காசிநாதன் அண்ணே, எங்க ஐயா காசி. அப்புறம் சாமி பேரை சொல்லணுங்கனக்குள்ள விஸ்வேஸ்வரன் ஐயாவுக்கு சாமிக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் அவ்வளோ நேரம் அந்த கேமரா எடுத்தவருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பக்கத்துல இருந்தவரு அந்த அப்புறம் அங்கே ஒரு தம்பி இயக்குனர், ஆமா அவருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அவருக்கு ரொம்ப பாவம் வீசிங்க அதிகமா இருக்கு. ஐயா தான் பார்த்து ஏதாச்சும் வழியை பண்ணி விட்டு கொஞ்சம் வீசிங்க கம்மி பண்ணி விடணும். ஏன்னா இந்த எப்பவுமே முருகனை நம்பினா நம்மளை கைவிட மாட்டாங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, எனக்கு பல இடத்துல பிரச்சனைம்மா, பல இடத்துல பிரச்சனை இருக்கும் போது ஒரு இடத்துல போய் சாமி பார்த்தோம். அவரு நல்ல மனிதர், 51 ரூபான்னு குலுக்கி வைப்பார், பார்ப்பார். அவரு எனக்கு அங்கனக்குள்ள கார் பஞ்சர் ஆயிருச்சு, அவர்கிட்ட போய் ஒரு பானர் இருக்கான்னு உதவி கேட்க போனேன். அந்த டயத்துல அவர் பேரே முருகசாமி, அவங்க மனைவி பேரு வள்ளி. அப்ப வந்து பழக்கமாயிருச்சு. அந்த சாமி என்ன சாமி இவ்வளவு எனக்கு கஷ்டமா இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்ப உன் குடும்பத்தை கூட்டிட்டு வாங்கன்னு பார்த்தாரு. பார்த்துட்டு என் பையங்க என்னன்னா பார்த்துட்டு, அண்ணே ஒரு 4 நாளைக்கு மட்டும் விரதம் இருங்கண்ணே, நம்ம பழனி போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு. முதல்ல பழனியில வந்து டிராபிக் இல்லாம ஈஸியா போயிடலாம். இப்பனா இதுக்கிட்டே வண்டியை போட விடுறாங்க, அம்மட்டு பேரிக்கட்டு வச்சு விரட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவர் வந்து சொன்னாரு, ஒண்ணும் இல்லைண்ணே, ஒரு திருவோடு ஒரு குச்சி இது மட்டும் வாங்கணும்னே.
அப்படின்னு. எதுக்கு சாமி அப்படின்னு கேட்டேன். நீங்க முடி போட முடியாது, நீங்க கோமணம் கட்ட முடியாது, உங்க மயனுக்கு மொட்டையை போட்டு இங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் திருவோட்டுல வந்து காசு வாங்கி அங்க கொண்டு போய் சேர்ப்போம்னே, துண்ணூறு உடம்பு ஃபுல்லா பூசி விட்டுருவோம் அப்படின்னு. அதே மாதிரி தலையிலையும் உத்திராச கொட்டை அந்த அவன் தலை சைஸுக்கு செஞ்சு கொண்டு போய் முடிய போட்டு குளிக்க வச்சு துண்ணூரை பூசி பட்டையை அடிச்சு குங்குமம் சந்தன குங்குமம் வச்சு திருவோட்டுல எல்லாத்துக்கிட்டையும் பிச்சையை எடுத்துக்கிட்டு கோயில் உள்ள போனோம். போகும்போது எல்லாருமே கும்பிட்டு துண்ணூறு வாங்கினாங்க, காசும் போட்டாங்க. அப்ப பார்த்தா முருகன் நின்றாரு. அவரும் ஆண்டி கோலத்துலதான் நிக்கிறாரு. நிக்கும் போது அவர் சொல்றாரு, இவனுக்கு தெரியுது நானே ஆண்டி கோலத்துல இருந்துக்கேன், நீ என்னைய பாக்குறதுக்கு எதுக்கு ஆண்டி கோலத்துல வந்த, இதோட உன் பிரச்சனை முடியும் போடா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு இடம் விற்காம இருந்தது வித்து இன்னைக்கு பிரச்சனையே ஓஞ்சிச்சு. அதனாலதான் சொல்றேன், எல்லோரும் போய் பழனியை பாருங்க. திருச்செந்தூர் இன்னைக்கு திருப்பதியில இருக்கிறத விட திருச்செந்தூர்ல அவ்வளவு கூட்டமா இருக்கு. அதே மாதிரி நம்ம மதுரை செல்வண்ணன் சொன்னாப்புல திருச்சி கிட்ட ஒரு கோயில்ல வந்து எந்த ஊருன்னு
கல்லணை பக்கத்தில்.
கல்லணை பக்கத்துல இந்த கோயில வந்து அடிக்கடி நளினி அம்மா சொல்லியிருக்காங்க, இங்கனக்குள்ள நான் வருவேன், எப்படியாச்சும் என்னை அந்த கோயில் கூட்டிட்டு போயிரும்னு. அங்கேயும் போங்க. முருகன் ஆறுபடை, அவர் நம்மளை கைவிட மாட்டார், நிறைய கை கொடுப்பாரு, நிறைய மக்களுக்கு அள்ளி கொடுக்க போறாரு. இந்த முயற்சி மதுரை செல்வனும் இயக்குனரும் கிருஷ்ணராஜ் டாக்டர் ஐயாவும் எல்லோரும் நின்று இதை வந்து செயல்படுத்தி இருக்காங்க. எல்லோரும் அவங்களோட சேர்ந்து நம்மளும் பயணிப்போம். என்னென்ன உதவி வேணும்னாலும் யார்கிட்ட வேணாலும் போய் கேட்போம். வாங்க, உங்களோட முருகன் பத்தனா நான் சேர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பக்தி பேரவை இன்னைக்கு எல்லா உறுப்பினர்களும் வந்து அறிமுகப்படுத்தியாச்சு. ஒரு சின்ன விஷயம் ஏன்னா, அண்ணன் இன்னைக்கு சொன்னது எனக்கு அவர் சொன்னதுனால நானும், ஏன்னா இங்கே நிறைய பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கோம், அதனால சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி ஒரு சின்ன விஷயம். திருச்செந்தூர் முருகன் வந்து எவ்வளோ மோஸ்ட் பவர்ஃபுல் ஃபார் ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள். என்னோட முதல் படம் தயாரிப்பாளராக நான் படம் பண்ணேன். அதில் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஆக்டர்ஸ் தான், பேர் சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏன்னா அந்த படம் எடுத்து முடிச்சோன்னா டப்பிங் கிட்டத்தட்ட ஒரு ஆர்டிஸ்ட் 9 மாசம் வராமல் இருந்தார் அந்த டப்பிங்க்கு. நான் இப்போ திருச்செந்தூர்ல மார்னிங் வந்து 4 மணிக்கு தரிசனம், அந்த தரிசனத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் அவர்கிட்ட ஒண்ணுமே வேண்டல, முருகா இந்த மாதிரி டப்பிங் 8 மாசமா வெயிட் பண்றேன். ஏன்னா அவர் மிகப்பெரிய காமெடி, பேர் சொல்ல முடியாது.
என்னடா 8 மாசமா இந்த மாதிரி நான் கஷ்டம், நான் படம் ரிலீஸ் பண்ண முடியலையே ரொம்ப வருத்தப்பட்டுனே இருந்தேன். 4 மணிக்கு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு நான் வெளியில வந்து சுவாமி பீச் வர மாதிரி பார்த்துட்டு அந்த கடல்லையே பார்த்துருந்தேன், எப்போ டப்பிங் முடியும், எப்போ படம் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது 9:45க்கு ஃபோன் அந்த நடிகர்லேருந்து, சார் நாளைக்கு டப்பிங் வச்சுக்கலாமா அப்படின்னாரு. ஆனா நான் மனசுல நினைச்சத அந்த திருச்செந்தூர் முருகர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல், அவரும் சரி சுவாமி மலையும் சரி, 2 இடத்துலயும் என்னோட 2வது படம் கடைசி தோட்டம் ராதாரவி சார், அதுவும் என்னோட தயாரிப்பு நிறுவனம் தான் எடுத்தது. அதுலயும் சின்ன பிரச்சனைகள் வந்து இந்த சினிமா துறைகளுக்கு முருகர் வந்து ரொம்ப முக்கியமான கடவுளா இருப்பாருன்றது என்னோட அபிப்பிராயம். இன்னைக்கு 3வது படம் பண்ண எல்லாமே முருகர் முன்னிலையில தான் என்னோட தயாரிப்பு நிறுவனம் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால தயாரிப்பாளர்கள் நீங்க நிறைய பேர் இருக்கிறதுனால முருகரை கெட்டியா பிடிச்சிக்கோங்கன்னு கண்டிப்பா சொல்லி ஆகணும். அதனால கஞ்சா கருப்பண்ண சொன்னது எல்லாரும் டாக்டர் ஃபேமிலி, ஆனா அண்ணி வந்து டாக்டர்ன்ட்டு நிஜமா எனக்கு தெரியாது, இருந்தா நான் அதையும் சொல்லிடுவேன். அதனால கஞ்சா கருப்பண்ண நான் படம் பார்க்கும்போது அந்த ஈ படம் அண்ணன் வச்சுக்கல, ஜீவா அண்ணன் கூட, வேற ராம் கரெக்ட், ஜீவா கூட ராம், அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிங் நான் பார்த்து பிக் பாஸ் நான் பொதுவாக பார்க்கறது இல்லை. பட் அண்ணனோட இயல்பான நடிப்பை வந்து நான் ரசிக்கக்கூடிய காலங்கள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி சார் இவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் நிறைய பேர் வந்து பதவிகள் சின்ன பதவி இருந்துகிட்டே பில்டப் பண்ற காலங்கள் நிறைய இருக்கிற காலகட்டத்துல அண்ணன் வந்து இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அவரோட எளிமையும் அவரை இன்னும் என்ன சொல்றது, இன்னும் 8 வருஷம் இருக்குல்ல, 8 வருஷத்துல பாருங்க இதோட 2 மடங்கு பெரிய பதவியில உட்காரலன்னா இன்னைக்கு சொல்றேன் அது நடக்கதான் போகுது. அதனால இந்த விழாவை முடித்து பேச்சு முடித்து நம்ம கீழே வந்து நம்ம ஃபுட் ரெடி பண்ணியிருக்கோம் செகண்ட் ஃப்ளோர்ல. மறக்காம போஸ்டர் ரிலீஸ் முடிச்ச உடனே ஃபுட்டுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்க பார்க்கலாம்.
அதே மாதிரி எல்லா உறுப்பினரும் ஒரு குரூப் போட்டோ எடுத்து.
வாங்க.